Hold on. தமிழக அரசியலில் இன்று ஒரு மிகப்பெரிய டேட்டா பாம் வெடிச்சிருக்கு. விஜய்க்கு முப்பத்தி நான்கு சதவீதம் மக்கள் ஆதரவு இருக்கு. தவெகவின் உயர்மட்ட குழு ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்றுள்ள கே ஏ செங்கோட்டையன் ஆதவ் அர்ஜுனா பாணியில் ஓர் அதிரடி டேட்டாவை வெளியிட்டு அறிவாலயத்தையும் எடப்பாடி கோட்டையையும் அதிர வச்சிருக்காரு. The new statistics war. இதோ அந்த பகீர் ரிப்போர்ட். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் ராகினி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் கூட இல்லாத நிலையில தவெக தரப்பிலிருந்து வர்ற ஒவ்வொரு தகவலும் அதிர்வலைகளை உண்டாக்குது. ஏற்கனவே எண்பத்தி இரண்டு சதவீதம் மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்கன்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னதுக்கே பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. இப்போ அதிமுகவின் மாஜி சீனியர் மற்றும் தவெகவின் தற்போதைய மாஸ்டர் பிரெயின் செங்கோட்டையன் முப்பத்தி நான்கு சதவீதம் வாக்கு வங்கி விஜய்க்கு உறுதின்னு ஒரு ரகசிய சர்வே விபரத்தை உடைச்சிருக்காரு. Is Vijay the new majority? Let's break the story. The thirty four percent people's support. நேற்று கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு பகுதிகளில் நடந்த கட்சி ஆலோசனை கூட்டத்திற்குப் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன் சொன்ன அதிரடி விபரங்கள் இதோ. The magic number. தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்ட ரகசிய ஆய்வில் சுமார் முப்பத்தி நான்கு சதவீதம் மக்கள் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க தயாராக இருக்கிறார்கள். இது வெறும் சினிமா ரசிகர்களின் எண்ணிக்கை அல்ல, மாற்றத்தை விரும்பும் சாமானிய மக்களின் எண்ணிக்கைன்னு சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா ஸ்டைல். ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா புள்ளி விபரங்களை வைத்து அரசியல் பண்றவர்னு பேரெடுத்தவர். அவரோட அதே பாணியில ஒரு அனுபவம் மிக்க அரசியல்வாதியான செங்கோட்டையனும் இப்போ டேட்டா பேச ஆரம்பிச்சது அரசியல் கட்சிகளை உற்று நோக்க வச்சிருக்கு. த கிளைம். எம்ஜிஆர் காலத்துல இருந்த அந்த எழுச்சி இப்போ விஜய்க்கு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Vijay தான் முதல்வர், இதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு செங்கோட்டையன் போட்ட அந்த பஞ்சு இப்போ viral topic. The veteran is in full form. Today's other high voltage news. ஒரு பக்கம் டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில பங்காளி பாசத்தை காட்டிட்டு இருக்கிற நேரத்துல செங்கோட்டையனோட இந்த பேச்சு அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு சலசலப்ப உண்டாக்கியிருக்கு. கட்சி நிர்வாகிகள் வேணா இபிஎஸ் கூட இருக்கலாம், ஆனா மக்கள் எங்க கூட இருக்காங்கங்கிறது தான் தவெகவோட தற்போதைய attack. The battle for twenty twenty six is getting mathematical. Sengottaiyan சொன்ன இந்த முப்பத்தி நான்கு சதவீதம் டேட்டா உண்மையா, இல்ல இது தேர்தலுக்கான ஒரு மைண்ட் கேமா? ஒவ்வொரு பொலிட்டிக்கல் டேட்டா அண்ட் அப்டேட்டையும் மின்னல் வேகத்துல தெரிஞ்சுக்க எங்களோட ஸ்டே டியூன்ட் இருங்க. உண்மைய லவுடா சொல்லுவோம், குவிக்கா சொல்லுவோம். This is Ragini signing off. Keep வாட்சிங். Bye bye.